கோபிக்கு ஈஸ்வரி பாட்டிக்கும் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும், இனியும் நான் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டி ஆட்டம் ஆடாமல் இங்கே பாக்கியா சொல்கிறத கேட்டுட்டு வீட்டில் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பாக்கியா இந்த ஈஸ்வரி பாட்டி விஷயத்தில் முன்னிருந்தே தப்பு பண்ணிட்டாங்க. அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டி அமைதியாக இருந்தது தான் மிகப்பெரிய தப்பு. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே வந்து திமிரு பிடிச்சி ஆடிட்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். கோபி விஷயத்தை எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு கோபி இந்த வீட்டில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டி நீலி கண்ணீர் வடித்து இங்கே கோ பாக்கியா கிட்ட கெஞ்சி பாக்கியாவோட மனசை மாற்றி தான் வந்து இப்போ கோபி இங்கே இருக்க வச்சுட்டாங்க. எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஈஸ்வரி பாட்டி தான். அவங்களே வந்து அவங்கள சொல்லிக்க வேண்டியதான், பெரியவங்க பெரிய மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான எந்த ஒரு இதுவுமே பார்த்திங்கன்னா ஈஸ்வரி பாட்டி கிட்ட வந்து கிடையவே கிடையாது. நியாயமாகவே வந்து பேச மாட்றாங்க. அவங்க சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து திமிரு பிடிச்சி தெரிஞ்சிட்ருக்குறாங்க. இனியும் நம்ம பாக்கியா வந்து அத்தை சொத்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி பேச்சை மட்டும் கேட்கவே கூடாது. முதல்ல இந்த ஈஸ்வரி பாட்டியையும் கோபியும் ரெண்டு பேருமே சேர்ந்து சேர்த்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே மொத்த குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இனியா கொடுத்த ஷாக்கு ரொம்பவே சூப்பர் தான். இப்படி ஒரு விஷயத்த பண்ணதாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து காட்டிக்கலை. ஆனால் இனியா வந்து ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே அழகாக வந்து கிளம்பியிருந்தாங்க. இதனால வீட்டில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுட்டாக தான் இருந்துச்சு. ஒருவேளை வந்து இந்த கோபியும் ஈஸ்வரி பாட்டியும் சேர்ந்து இனியாவோட மனசை பேசியே மாற்றிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சந்தேகம் இருந்துச்சு அவங்களுக்குள்ள. இங்கே பார்த்தீங்கன்னா இனியா வந்து பாட்டி சொல்கிறத எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாங்க. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போயிட்டு வணக்கம் சொல்லிட்டு டீ காஃபிலாம் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இது எதுவுமே வந்து நம்ம பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்களுக்கும் எப்படியாவது வந்து இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதை தடுத்தே தடுத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாக்கியா ஒரு முடிவோடு நின்றுட்டு இருந்தாங்க. இப்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே இந்த பாட்டியும் கோபியும் பேசி முடிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சரி தட்டு தாம்பூலம் வந்து மாற்றிக்கலாம், நல்ல நேரம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தட்டு தாம்பூலம் வந்து மாற்றிக்க போகிறாங்க. அட் the same டைமில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்துடுறாங்க. வந்துட்டு நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே கோபி ஈஸ்வரி பாட்டிக்கு மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் இங்கே எப்படி வந்து போலீஸ் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் வந்துட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கோபி ஈஸ்வரி பாட்டிக்கிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி எங்கள் பொண்ணு நிச்சயதார்த்தம் அப்படி நடக்குது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ, பொண்ணு பொண்ணுக்கு பையனுக்கு இதில் ஃபஸ்ட்டு விருப்பம் இருக்கா? விருப்பம் எல்லாமே வந்து நீங்கள் கட்டாயப்படுத்தி பண்ணுறதா எங்களுக்கு வந்து தகவல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கேட்குறாங்க. இதை கேட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி இங்கே கோபி இருந்துக்கிட்டு அப்படியே அப்படிலாம் இல்லை, எங்கள் பொண்ணு சம்மதத்தோடு தான் நாங்கள் பண்ணுறோம், அதே மாதிரி இங்கே மாப்பிள்ளை பையனுக்கு முழு விருப்பம் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் எப்படி வந்து எங்களுக்கு வந்து தகவல் வந்துச்சு? சும்மாவா வந்து வ சொல்லியிருப்பாங்க? எங்களுக்கு மேலே வேலை மெனக்கெட்டு நாங்கள் இங்கே வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை தப்பான தகவல் கூட இருக்கலாம், இங்கே பிடிக்காதவங்க வந்து யாராச்சும் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபி பாட்டியும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவை தான் வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே நீ தானே பண்ண, இந்த மாதிரி வேலைலாம் நீ தான் பண்ணுவ, மற்ற யாருமே பண்ண மாட்டாங்க, அமைதியாக இருந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தர்றியே, உன்னெல்லாம் என்ன தான் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே தெரியல, அவங்களுக்கே செம்ம ஷாக்கு தான் இருக்குது, எப்படி வந்து போலீஸ் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியா நடக்கிற எல்லா விஷயத்தையும் இப்போ பார்த்துட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே போலீஸ் சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு விஷயம் தெரியுது. இங்கே பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்போது வந்து இனியாவுக்கு இதில் சுத்தமாக விருப்பம் இல்லையா, விருப்பம் இல்லாமல் கட்டாயப்படுத்தி தான் வந்து நீங்கள் நிச்சயதார்த்தம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டி மூஞ்சில் காரி துப்பாத குறை தான் ரொம்பவே கேவலமாக திட்டிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ் இருந்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு கிளம்புங்க, நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு, அதுக்குரிய தண்டனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு பொண்ணு விருப்பம் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து கட்டாயப்படுத்தி நீங்கள் கல்யாணம் பண்ண ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கோபி ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு அப்படிலாம் நாங்கள் எதுவுமே பண்ணலை, இந்த தான் பொண்ணு இருக்கிறா இனியா, அந்த பொண்ணு சம்மதத்தோடு தான் நாங்கள் இதெல்லாமே பண்ணுறோம், இந்த இவ்வளோ அழகாக கிளம்பி எப்படி இருக்கிறான்னு பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா இங்கே இனியா ஃபேஸை பார்க்குறாங்க. ஓ அப்படியா, அப்புறம் எப்படி வந்து தகவல் வந்துச்சு எங்களுக்கு, ஒரு வேளை தப்பான தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டி கோபி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பொய் மேலே பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி அப்படியா, சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறாங்க போலீஸ். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே இனியா இருந்துக்கிட்டு போகாதீங்க, நான் தான் உங்களுக்கு கால் பண்ணேன், இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான், இவங்க வந்து எனக்கு விருப்பமே இல்லாமல் என்னை கட்டாயப்படுத்தி தான் வந்து இப்படிலாம் வந்து ஏ கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க, இன்றைக்கி எனக்கு நிச்சயதார்த்தமே பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க, எங்கள் அம்மா கூட எவ்வளவோ சொ சொல்லி பார்த்தாங்க, ஆனால் இவங்க எங்கள் அம்மா பேச்சை கூட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லா உண்மையுமே பார்த்தீங்கன்னா இங்கே இனியா எல்லார் முன்னாடியுமே வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மொத்த குடும்பத்துக்கும் ஷாக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் பொண்ணே சொல்லிட்டாலே அப்புறம் எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க, ஃபஸ்ட்டு வாங்க கிளம்புங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டியையும் கோபியும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக இல்லாமல், சார் ஒரு நிமிஷம் சொல்கிறதை கேளுங்க, அவள் ஏதோ சின்ன பொண்ணு தெரியாமல் பண்ணிட்டா, இந்த ஒரு தடவை மட்டும் நீங்கள் வந்து இவங்களை விட்டுருங்க, இன்னொரு தடவை இதே தப்பை இவங்க பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் ஆக்ஷன் எடுங்க, ப்ளீஸ் இந்த ஒரு டைம் மட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி கோபிக்காக வந்து மறுபடியுமே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. பாக்கியா நீங்கள் ரொம்பவே தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ தான் உங்களுக்கு நல்லது பண்ணாலும் அவங்க வந்து நன்றி கெட்ட ஜென்மங்க, உங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து சொல்லணும். இங்கே பாக்யா சொன்னதை கேட்டுட்டு இங்கே போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு, சரி இவங்க சொல்கிறனால வந்து நான் விட்டுட்டு போகிறேன், இதே மாதிரி இன்னொரு டைம் வந்து எனக்கு நியூஸ் வந்தது, இந்த இந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுச்சுன்னா அவ்வளோதான், நீங்கள் வந்து லைஃப் லாங் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே ஜெயிலுக்குள்ளே கம்பி தான் எண்ணணும், களி தான் திங்கணும், சொல்லிட்டேன் புரிஞ்சுக்கோங்க, இதே தப்பை நீங்கள் மறுபடியுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிவிட்டு அங்கேருந்து போலீஸ்காரங்க கிளம்பிடுறாங்க. இங்கே போலீஸ்காரங்க போக்காரங்க போன மறு நிமிஷமே பார்த்தீங்கன்னா இங்கே இனியா இனியாவை பிடிச்சி பாட்டியம்மா ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படிலாம் பண்ணியிருப்ப, நான் கூட வந்து இந்த பாக்கியா தான் வந்து இந்த வேலையை பார்த்துருப்பான்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானே, அதான் நீ எப்படிப்பட்ட ஆள், நீ தான் இப்போ வந்து ரொம்பவே மாறிட்டியே இனியா, எல்லாம் அந்த வேலைக்காரி பையன் பையன் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ சேஞ்சஸ் உங்ககிட்ட, இப்போவுமே அந்த அந்த பையன் கூட எப்போ ஓடி போகலாம்னு சொல்லிட்டு தான் வந்து நீ யோசிச்சு வச்சிருப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கண்டிப்பாக அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தியே தான் தீருவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியம்மா ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா பேசுகிறது இங்கே பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. எவ்வளவோ பொறுமையாக பார்த்தா பொறுமையாக இருந்தாங்க. ஆனால் ரொம்பவே கேவலமாக நம்ம இனியாவை பேசவும் இங்கே இனியாவும் ஒரு பக்கம் அழுதுட்டு இருந்தாங்க. இதை வந்து பாக்கியானால் ஏற்றுக்கவே முடியலை. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் பார்த்தீங்கன்னா நாறு நாராக கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஏன் பொண்ணை குறை சொல்லிட்டு இருக்கிறீங்களா, நான் தான் இப்போ தப்பு பண்ணிட்டேன், இனியா பண்ணது உண்மையாகவே நூற்றுக்கு நூறு சதவீதம் கரெக்டு, இப்போ வந்து நான் போலீஸ்காரங்க கிட்ட வந்து பேசியிருக்கக்கூடாது, உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து புத்தி வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து இங்கே பாட்டியம்மா இருந்துக்கிட்டு, ஓ நீ இவ்வளோலாம் பேசுவியா பாக்கியா, இவ்வளோ நாள் வந்து அமைதியாக இருந்துட்டு அதனால் எனக்கு ஒன்றும் தெரியல, இதுதான் உன்னோட சுயரூபம் போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்படியே வச்சுக்கோங்க, என் பொண்ணு லைஃப்பை யாராச்சும் கெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சும்மாவே விட மாட்டேன், நீங்கள் எவ்வளவோ வந்து பண்ணியிருக்கிறீங்க, எல்லா விஷயத்துலையுமே நான் பொறுத்துட்டு அமைதியாக இருந்தது தான் என்னோட தப்பு, அதுக்காக தான் நீங்கள் இவ்வளோ ஆட்டம் ஆடுறீங்க, உண்மையாகவே நான் உங்கள் பேச்சை கேட்டதை வந்து தப்பு தான் சொல்லிட்டு இப்போ ஃபீல் பண்ணுறேன், நான் வந்து உங்களை என்னோடய அத்தையாலாம் நினைக்கல, என்னோட அம்மாவாக நினச்சி தான் வந்து நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த இவ இந்த கோபி விஷயத்தில் கெஞ்சுறப்ப கூட சரி என் மனசு வலிச்சிச்சு, உங்களுக்காக நான் எல்லாம் பண்ணேன், இப்போ இவர் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக இருந்தேன், ஆனால் இனியும் என்னால் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியாது, எப்போ நீங்கள் என் பொண்ணு லைஃப்பை வந்து நாசம் பண்ணணும்னு நினச்சிங்களோ அப்போவே வந்து உங்களுக்கான மரியாதை வந்து நீங்கள் கெடுத்துக்கிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. பாக்கியா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கில் இருக்காங்க. உடனே இங்கே பா கோபிக்கு செம கோவம் வருது. பாக்கியா ஒழுங்கு மரியாதையாக பேசிக்கோ, அம்மாவை வந்து இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் பேசணுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. யோ நிறுத்தியா, எல்லாத்துக்கும் காரணம் நீதாயா, நீலாம் உண்மையாகவே வந்து என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாக என்னைக்காச்சும் நடந்துக்கிட்டியா? எந்த விஷயத்துலையாச்சும் அவங்களுக்காக வந்து நீ நின்னையா? இப்போ கூட உங்கள் அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து என் பிள்ளை வாழ்க்கையை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்ட. இதுவே நீ நல்ல ஒரு அப்பனாக இருந்திருந்தா வேணாம் இனியாக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், அவள் நல்லா படிக்கட்டும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ உன் அம்மாவுக்கு ஜால்ரா தட்டிட்டு நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருப்ப, இதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியாக இருப்பேனா? உனக்கெல்லாம் பேசுகிறதுக்கே தகுதி இல்லை. இப்போது நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த வீட்டில் இடமே இல்லை, கிளம்புங்க, இந்த வீடே என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வந்து மாஸ்க் காட்டுறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எழில் செழியன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே எழில் இருந்துக்கிட்டு ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க, இப்படிலாம் வந்து பாட்டியெல்லாம் வெளியே அனுப்பாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ அமைதியாக இருடா எழில், இப்படியே வந்து இவங்களை விட்டோன்னா அவ்வளோதான், அவங்க நம்ம தலைமையில் ஏறி வந்து டான்ஸ் ஆடுவாங்க, ரொம்பவே பண்ணிட்டாங்க இவங்க பண்ணுறதுல, இதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த வீட்டில் இவங்க இருந்தால் இந்த ஆளும் இந்த வீட்டில் தான் இருப்பான். ஏன்னா இவங்க வந்து தன் பிள்ளையை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து என்கிட்ட வந்து நாடகம் ஆடி நீலி கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு என்னாலும் வந்து அமைதியாக இருக்க முடியாது, சரி இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுருவேன். ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்க ஒரு முடியவே முடியாது. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வேக வேகமாக ரூம்குள்ளே போயிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி ட்ரெஸ்ஸஸ் பேக் பண்ணிவிட்டு அதே மாதிரி கோபி ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேக்கை தூக்கி எறிகிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என் வீட்டு வாசலில் கூட நிற்கக்கூடாது, உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஒழுங்கு மரியாதையை நீங்களே வந்து வெளியே போயிருங்க, இல்லைன்னா நானே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன், எது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாட்டி பார்த்திங்கன்னா அப்படியே ஆடி போயிடுறாங்க. இது பாக்கியாவாக பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதி கலங்கி போய் நிற்கிறாங்க. இப்போது நம்ம பாக்கியா எடுத்த முடிவு தான் வந்து சூப்பர், இந்த மாதிரி ஒரு முடிவு தான் பாக்கியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் வந்து வரப்போகுது. நம்ம எப்போதும் போல் வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye.